திருநெல்வேலி டவுன் செண்பகம்பிள்ளை ஒற்றை தெருவில் தார் சாலை அமைக்கும் பணி 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரபா சங்கரி பொன்னையா பாண்டியன் தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி மாநகராட்சி நெல்லை மண்டலத்திற்குட்பட்ட 26வது வார்டு செண்பகம்பிள்ளை ஒற்றை தெருவில் 10.50 லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. 26வது வார்டு கவுன்சிலர் பிரபா சங்கரி பொன்னையா பாண்டியன் கலந்து கொண்டு தார் சாலை பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக விவசாய அணி செயலாளர் பொன்னையா பாண்டியன், இளைஞரணி விஸ்வநாதன், சிவசுப்பு, உதவி செயற்பொறியாளர் அலெக்சாண்டர், இளநிலை பொறியாளர் தன்ராஜ், சங்கரன், வக்கீல் கலைசெல்வன், காசியா பிள்ளை, பூபதி பாபு, சுரேஷ், ஈஸ்வரன், இசக்கிமுத்து, துரை, ஜான்சன், சுடலை உட்பட பலர் கலந்து கொண்டனர். 26வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பிரபாசங்கரி பொன்னையா பாண்டியனிடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்த சில மாதங்களை தார் சாலை அமைக்க நடவடிக்கை எடுத்த மாமன்ற உறுப்பினருக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர்.